Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். Matthew Gospel chapter fifteen verse thirty three. அதற்கு அவருடைய சீஷர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான ரேமா, கர்த்தருடைய வார்த்தை, விசுவாசத்தில் நீங்கள் முன்னேறும்போது தேவனுடைய வல்லமை இன்னும் அதிகமாய் வெளிப்படும். விசுவாசத்தில் நீங்கள் முன்னேறும்போது தேவனுடைய வல்லமை இன்னும் அதிகமாய் வெளிப்படும். இந்த பகுதியில் நாம் சீஷர்களை பார்க்கிறோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பகுதியில் செய்கிற அற்புதம், இது ஒரே விதமான அற்புதம் இரண்டாவது முறையாக. முதல் முறையாக ஐயாயிரம் பேர் புருஷர்கள் மாத்திரம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருந்திருப்பாங்கன்னு வைப்போம். அங்கே இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் என்ன இருக்கிறதுன்னு கேட்டப்ப, இங்கே வனாந்திரத்தில் என்ன ஆண்டவரே கிடைக்கும், அப்படியே கிடைச்சாலும் இத்தனாயிரம் பேருக்கு நம்ம எப்படி கொடுக்க முடியும், இங்கு என்ன நமக்கு கிடைக்கும், இப்படிதான் அன்னைக்கு கேட்டாங்க. அது முதல் முறை. அன்றைக்கு இயேசு கையில் இருந்ததான அந்த ஐந்து மீனையும் ரெண்டு அப்பத்தையும் வைத்து அந்த ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் வைத்து அந்த ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். இப்படி போஷித்ததான கிறிஸ்து, இந்த சீஷர்கள் எல்லாரும் இதை பார்த்தார்கள், அதிசயத்தை பார்த்தார்கள். ஆனாலும் பாருங்க, ரெண்டாவது தடவை இங்க ஏழாயிரம் பேருக்கு போஷிக்கிறார். அப்ப முத தடவை பார்த்தாங்க. இப்ப இயேசு மேல என்ன வச்சிருக்கணும், இப்போ ஒரு ஆழமான விசுவாசம் வரணும், விசுவாசத்தின் அடுத்த படிக்கு போகணும். ஆனா இங்கேயும் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இத்தனாயிரம் பேருக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இங்கு நமக்கு எப்படி அகப்படும்னு மறுபடியும் அதே அவிசுவாசத்தை தான் வெளிப்படுத்துறாங்க. அன்புக்குரியவர்களே, நம்ம ஆண்டவரோட பயணப்படும் போது, இயேசுவை அறிகிற அறிவில வளரும் போது விசுவாசத்தின் படியில ஏறிட்டே வரணுமே ஒழிய இறங்கக்கூடாது. அப்பதான் இன்னும் அதிகமா அவர் நமக்கு செய்வார். அதனாலதான் அடிக்கடியாக இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, அற்ப விசுவாசிகளே.
உங்களால இதை கூட பார்த்து கூட உங்களால நம்ப முடியலையே. நம்ம அனுதின வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு செய்கிற அது சின்ன தலைவலியா இருந்தாலும், இல்லை ஒரு மிகப்பெரிய வியாதியா இருந்தாலும், இல்லை ஒரு சின்ன தடையா இருந்தாலும், இல்லை ஒரு மிகப்பெரிய தடையா இருந்தாலும், கர்த்தர் ஒரு ஒரு கேட்டா அவர் நம்மை தாண்டி தாண்டி கொண்டு போகும்போது நம்முடைய ஆண்டவர் மேல இருக்கிறதான அந்த விசுவாசம் இன்னும் ஆழமா வைக்கணும். மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து பின்னால வந்து அவிசுவாச சிந்தனைக்கு வரக்கூடாது. இந்த இடத்துல நீங்க தாவீதை பாருங்க. அதனாலதான் தாவீதை சொல்லுவான், நாங்கள் யார்? விசுவாசத்தை வீரர்களாய் ஆவியை உடையவர்கள். அதனாலதான் விசுவாச வார்த்தையை பேசுறான். தாவீது எப்படி முதல் முறை சிங்கத்தை கொன்றான். இப்ப முதல் முறை சிங்கத்தை கொன்னோன்னா அவன் விசுவாசம் அதிகரிக்குது. இரண்டாவது முறை எதை கொல்லுகிறான்? கரடியை கொல்றான். அப்ப விசுவாசம் அதிகரிக்குது. இப்ப மூணாவது முறை கோலியாத்திட்ட வரும்போது இன்னும் விசுவாசம் அதிகரிக்குது. அப்ப தாவீதினுடைய விசுவாசம் கூடுதே ஒழிய தாவீதின் விசுவாசம் குறையல பாருங்க. அதுதான் நமக்குள்ள இருக்கணும். அதான் ஜெயத்தின் ஜீவியம். இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே ஒவ்வொரு முறை நான் ஜெயிக்கும் போது என் விசுவாசம் கூடணுமே ஒழிய என் விசுவாசம் குறையவே கூடாது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை எனக்குள்ள தாங்க. ஏன்னா சீஷர்கள் இயேசு கிறிஸ்துட்ட வந்து கேட்ட கேள்விகளில் ஒரு கேள்வி, ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை நீர் வர்த்திக்க பண்ணும். இந்த காலை வேளையில ஜெபிங்க. எந்தெந்த சூழ்நிலையை சந்திக்கிறீங்க, எதெல்லாம் பார்க்குறீங்க, இதிலெல்லாம் நான் ஆண்டவரே நான் ஜெயிக்கணும், நான் தோத்துறக்கூடாது, இதில் நான் உம்மிடத்திலிருந்து அதிசயத்தை அதிகமாக வாங்கணும், உங்கள் கரத்திலிருந்து நான் அதை பெறணும், மனுஷன் கரத்திலிருந்து பெறக்கூடாதுன்ற ஒரு ஆழமான நம்பிக்கையோடு கூட அந்த விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்க. பழசை எப்போதுமே நினைங்க. எந்த பழசு? கர்த்தர் செய்த அதிசயங்களை நல்லா நினைங்க. முன்னால ஜெயிச்சிங்களா அதை அறிக்கை எடுங்க. கான்ஃபிடன்ஸ் ஏறும், கர்த்தர் மேல நம்பிக்கை ஏறும். அடுத்த முறையும் விசுவாசத்துல கர்த்தர் உங்களை பலவான்களாய் கர்த்தர் மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசத்தின் படிகளில் உம்முடைய பிள்ளைகள் முன்னேறுவார்களாகப்பா. மறுபடியும் மறுபடியும் அவிசுவாச சிந்தை, மறுபடியும் மறுபடியும் சந்தேகங்கள், இது இவர்களை விட்டு அகலுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்று பயத்தின் ஆவியோடு அல்ல, அவிசுவாச சிந்தையோடு அல்ல, கலக்கத்தோடு கூட அல்ல, ஜெயத்தோடு கூட நடைபெற்று, நேற்று நான் இயேசுவின் நாமத்தில் ஜெயித்தேன், இன்றைக்கும் நான் ஜெயிக்கிறேன், நாளைக்கும் இயேசுவின் நாமத்தில் ஜெயிப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த விசுவாச படிகளிலே உம்முடைய பிள்ளைகள் முன்னேறி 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 விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய உம்மை நோக்கி ஓட உதவி செய்யுங்க. தோல்விகள், சந்தேகங்கள் அவர்களை விட்டு அகலுவதாக, ஜெயத்தின் வாசனை அவர்களுக்குள்ளே பெருகுவதாக. எங்கள் தேவன் அதை செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை நடத்துவாராக. ஆமென்.